வணக்கம் நேயர்களே, எங்கள் ஊர் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திரௌபதி அம்மன் கோயிலில் முதல் நாள் உற்சவம், அதாவது முதல் நாள் திருவிழா அன்னைக்கு மாலை இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம். பாண்டவர்கள் வந்து அரக்கு மாளிகையிலேருந்து தப்பிச்சு வந்து ஒரு கிராமத்தில் ஒரு அந்தணர் வீட்டில் தஞ்சம் புகுந்திருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க காட்டில் பகாசூரன்ற அரக்கன் என்ன பண்ணுவான்னா வந்து அப்பப்போ பசி எடுக்கும் போதெல்லாம் அந்த கிராமத்தில் வந்து மனிதர்கள் சாப்பாடு அப்படி இப்படின்னு சாப்பிட்டுட்டு ரொம்ப
மக்களை ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருந்திருக்கான். ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரக்கனோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இனிமேல் நீ எங்கள் ஊருக்கு வராத, நாங்களே வாரம் ஒரு முறை ஒரு மாட்டு வண்டி நிறைய சாப்பாடும் ஒரு மனிதனையும் உனக்கு ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் ஒவ்வொருத்தரை அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க.
அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாண்டவர்கள் தங்கியிருக்க அந்த அந்தணர் வீட்டோடைய முறை, அந்த அந்தணர் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு போகணும் போல். அந்த அந்தணர் வீட்டை வீட்டில் இருக்க அம்மா வந்து அழறாங்க, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியலேன்னு எல்லாம் அழுதுட்டு இருக்கும்போது குந்தி தேவி வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு கேட்கும்போது அவங்க வந்து பகாசூரனை பற்றி சொல்லி, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேருந்து என் பையன்தான் சாப்பாடு கொண்டு போகணும், நான் என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. உடனே குந்தி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் பயப்படாதீங்க, எனக்கு வந்து அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க, நான் வந்து என் மகன் பீமனை அனுப்புகிறேன், அவன் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவான், அவன் எத்தனையோ அசுரர்களை அழித்துரு வதம் பண்ணியிருக்கான், அதனால் நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குந்தி தேவி பீமனை அனுப்பி வைக்கிறாங்க. பீமன் என்ன பண்ணுறாரு, ஒரு மாட்டு வண்டி நிறைய சாப்பாடு எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போகிறாரு. இந்த நிகழ்ச்சி தான் பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தில் நாங்கள் வந்து ஐதீகமாக பண்ணிகிட்டு இருக்கோம். பீமன் வேடமிட்ட ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார்னா வண்டியில் உட்காந்துக்கிட்டு ஊரை சுற்றி சாப்பாடு வாங்கிட்டு வருவார். நாங்கள் அதில் ரெண்டு பெரிய டபரா வச்சுருவோம். யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பாடு இருக்கோ எல்லா வகையான சாப்பாடுமே அதில் கலந்துருக்கும். முக்கியமாக மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை அதெல்லாம் கூட சேர்ந்துருக்கும். அதில் எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு கலந்து கொண்டு போவோம். இந்த வண்டி முன்னாடி பார்த்திங்கன்னா அசுரன் ஆடிக்கிட்டே வருவார். அதை வந்து திடலாக ஒரு இடத்துக்கு போய் கொண்டு போய் வண்டியை நிறுத்திட்டு பீமனுக்கும் அசுரனுக்கும் சண்டை நடக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காமிப்போம். அதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டை வந்து அங்கேயே பூஜை பண்ணி குழந்தை இல்லாத நபர்கள் வந்து அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டா பீமனை போல் அழகான குழந்தை பிறப்பாங்க அப்படின்றது கூட நம்பிக்கை. இந்த பீமன் அசுரன் வேஷம்லாம் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக யார் அந்த ஊரில் போட்டுட்டு இருந்தாங்களோ அவங்க குடும்பத்தார் தான் போடுவாங்க. இப்போ அப்பா போட்டிருந்தா பிள்ளை, அப்பாவுக்கு அப்புறம் பிள்ளை, அந்த மாதிரி வேடமிட்டுட்டு வருவாங்க. இப்போ ஊரை சுற்றி வாங்கிட்டு வந்த சாப்பாடெலாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துருவாங்க. எல்லாத்தையும் சாப்பாடு குழம்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு அங்கேயே ஒரு படையல் மாதிரி ஒரு இலை போட்டு சாமிக்கு படைப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா பீமன் சாப்பிடுவார். ரொம்ப நாள் காட்டிலே இருந்ததுனால பீமனுக்கு பார்த்திங்கன்னா சரியாக சாப்பிட்ருக்க மாட்டார் முன்னாடிலாம். இப்போ அந்தணர் வீட்டில் வந்து இருந்தப்போ கூட அவர் கொஞ்சமாக தான் சாப்பாடு கிடச்சிருக்கும். இந்த அரக்கனுக்கு கொண்டு வந்த சாப்பாட்டெலாம் பார்த்தோன்னே அவர் ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவார். அரக்கனை தேடி தேடி பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் உரி சாப்பிட ஆரம்பிச்சிடுவார்.
வண்டியில் கொண்டு வந்த பழம், காய்கறி, சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தின்னு தீர்த்துட்டு அப்பாடான்னு அவர் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வண்டி கீழே படுத்துருவார். அதுக்கப்புறம் தான் அரக்கன் வந்துட்டு பார்த்துட்டு ரெண்டு பேருக்குமா சண்டை நடந்து அரக்கனை வதம் பண்ணுவார். சாப்பாடு வண்டியை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு பீமனோட, அதாவது பகாசுரன் வதம் கதையை வந்து வாயால் சொல்லுவாங்க. பாண்டவர்கள் தப்பித்து இந்த மாதிரி அந்த வீட்டில் தஞ்சம் புகுந்தாங்க. அப்போ வந்து அசுரனை அழிக்கிறதுக்காக பீமன் சாப்பாடு வாங்கிட்டு வந்து இப்போ காட்டுக்கு வந்து நிற்கிறாரு. இப்போ வந்து அசுரனுக்கும் பீமனுக்கும் சண்டை நடக்க போகுது அப்படின்றத வந்து கதையாக வாயால் சொல்லுவாங்க.
குந்திமாதேவி அம்மாவை பார்த்து எனக்கும் ஐந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள், அதில் ஒரு பிள்ளைகளை அனுப்புகிறேன் அம்மா என்று சொல்ல, அப்பொழுது பீமனாகப்பட்டவர் சாதத்தை வண்டியோட இப்ப எடுத்துக்கொண்டு வந்துட்டார். வந்துட்டு யமுனா நதி கரையிலே இருக்கும் பகாசூரனை எதிர்பார்த்து சாதம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்ப பீமன் வந்து பகாசூரனை வதம் செய்ய இருக்கிறார்.
அந்த பக்கம் பீமன் வந்து என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டுன்னு இருக்காரு. இந்த பக்கம் நம்ம பகாசுரன் பல்லு விளக்கிட்டு இருக்காரு. என்னடா சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கமே, இன்னும் சாப்பாடை காணாமே அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஏய் எவர ஆஹா, நீ உருட்டியா அவன்கிட்ட போடுற மாதிரி நீ போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கடா, அவன் அம்மா பெரிய உண்டையா சாப்பிடுவான். ஆ ரவ ரவுண்ட எவர ஏசா அப்படி காய்ச்சிட்டு நீ போட்டுக்கணும். இப்படி இப்படி சைடுல இப்படி.
வாங்கி சாப்பிட்டு ஒண்ணு இப்படி போடு.
ஏய்
அப்படி பாருங்க,
ஏய் எங்கடா இருக்கிற?
பசிக்குது பசிக்குது.
ஏய் எங்க இருக்கிறீங்க?
சூரன் அந்த பக்கம் வந்து எங்கடா யார்ரா நீ, ஏன் சாப்பாட்டை நீ யாரா சாப்பிட்டுன்னு இருக்க போகிற வரேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பீமன் வந்து எதையுமே காதில் வாங்க அவர் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
அவன்கிட்ட காட்டுற மாதிரி தூக்கி போய் போடு.
அப்பா ஏப்பா தொண்டையில அழுத்தி இருந்தது இறங்கிடுச்சுடா அப்பா, நீ குத்தந்து பரவாயில்ல.
நீ சொல்லக்கூடாது, இவன் சொல்லணும்.
அவர் சொல்லணும். சரி திரும்ப ஒரு சண்டை போடுங்க.
ஏய் கதையை உடச்ச போற.
அவ்வளோதான், அசுரவதம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த சாப்பாட்டை ஊர் மக்களுக்கு பிரசாதமாக அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. இந்த பீம வேஷம் போட்டது யாருன்னா என்னுடைய இளைய மகன் தான்.
அம்மா ஸ்டேட்டஸ் வச்சிடாத, அம்மா யூடியூப்பில் போட்டுறாத, நான் ஆயிரத்தெட்டு கண்டிஷன் சொன்னான். இருந்தாலும் நம்ம ஊர் பாரம்பரியம், நம்ம ஊரில் நடக்கிறத வெளியில் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்காகவே நான் வந்து இதை யூடியூப்பில் போட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னுடைய கணவர் போட்டுன்னு இருந்தார். இடையில போட முடியாமல் போச்சு. அப்புறம் இப்போ தான் முதல் முறையாக என்னுடைய பையன் போடுறான். அதுவும் ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேஷத்தை அவர் போட்டுக்கிட்டாரு.